வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. முற்பிறவி உண்மை என்பதை உணர்த்தும் மூணு முக்கியமான விஷயங்களை அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க. அதுல முதல் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? தம்ப்நெயில பார்த்துட்டு இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கனாலே முற்பிறவியை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. இந்த தேடல் தான் ரொம்ப முக்கியமான விஷயங்க. எல்லாருக்கும் இந்த தேடல் இருக்காதுங்க. முற்பிறவியை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இறைவனுடைய அந்த அருளால், அந்த அனுகிரகத்தால் நமக்கு இறைவன் அந்த ஞான கண்ணை திறந்திருப்பாருங்க. பிரபஞ்ச ரகசியங்களை நமக்கு இறைவன் உணர்த்துறாரு. அதனாலதான் இந்த மாதிரி பல பிறவிகள் இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு உணர்த்துதல் நமக்கு கிடைச்சிருக்குங்க. முற்பிறவி பத்தி எங்கெல்லாம் இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்குதோ அதெல்லாம் தேடி அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உங்களை அறியாம இருக்குங்க. இதுதான் முதல் முக்கியமான ஒரு விஷயங்க, முற்பிறவி உண்மை அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு. பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இந்த மாதிரி மிகப்பெரிய தேடல் இருந்ததுங்க. ஆன்மா, கர்மா, முற்பிறவி இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கான ஆவல் என்ன அறியாம அதிகமா இருந்ததுங்க. நானும் இது சம்பந்தமா நிறைய புத்தகங்கள் வாங்கி படிச்சேன், பயிற்சிகள் அட்டன் பண்ணேன். தியானத்துல நிறைய விஷயங்களை பிரபஞ்சம் எனக்குள்ள உணர்த்துச்சுங்க. நம்ம உள்ளுணர்வு மூலமா நமக்கு ஆழமா உணர்த்தப்படுங்க நம்ம பல பிறவிகள் வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு. அதுதான் முதல் முக்கியமான விஷயம், முற்பிறவி உண்மை அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு. முற்பிறவி உண்மை என்பதை உணர்த்தும் ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? சில நபரை முதல் தடவையா நம்ம சந்திப்போங்க. ஆனா அவங்களோட இதற்கு முன்னாடி பேசி பழகின மாதிரி நமக்கு ஒரு புரிதல் இருக்குங்க. நமக்கே ஆச்சரியமா இருக்கும், இவங்களை ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம், இவங்களை நமக்கு நல்லா தெரியுமேங்கிற அந்த உணர்வு நமக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. சில ஆன்மாக்கள் பல பிறவிகளா நம்மளோட தொடர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஆன்மாக்கள் இந்த பிறவில நம்ம பார்க்கும் போதும் நமக்குள்ள ஒரு எமோஷனல் கனெக்டிவிட்டி இருக்குங்க. அவங்கள பார்த்த உடனே அவங்க மேல தீர்க்கமான நம்பிக்கை வரும். அவங்க கிட்ட எல்லையற்ற விதமான அன்பை நம்ம வெளிப்படுத்த ஆரம்பிப்போங்க. இந்த கான்செப்டை சோல்மேட் அப்படின்னு சொல்லுவாங்க. சோல்மேட்னு சொல்லும் போது அது காதலர்களா தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. யதார்த்தமா உங்க ஆபீஸ்ல கூட ஒர்க் பண்ற ஒரு கொலிகா கூட இருக்கலாம், இல்ல உங்களுடைய மேனேஜரா இருக்கலாம், இல்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உங்களுடைய பெற்றோரா இருக்கலாம், இல்ல பிள்ளைகளா இருக்கலாம், கணவரா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், அது யாரானாலும் இருக்கலாங்க. ஆனா அவங்கள பார்க்கும் போதே நமக்குள்ள ஒரு டீப்பஸ்ட் கனெக்ஷனை நம்ம உணர்வோங்க. பல பிறவிகள் அவங்களோட தொடர்ந்து நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல் நமக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சில பேரை முதல் தடவையை சந்திக்கும் போது அந்த நபருடைய எனர்ஜி உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுங்க. அவங்களோட இருக்கவே உங்களுக்கு பிடிக்காது. எப்படா இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்பி போவோங்கிற ஒரு மனநிலையில இருப்பீங்க. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? இதற்கு முந்தின பிறவிகள்ல உங்களுக்கும் அவங்களுக்கும் கார்மிக் பாண்டேஜ் இருந்திருக்குங்க. கார்மிக் பேட்டர்ன் அது தொடர்ந்து இப்ப கண்டினியூ ஆகிறதுனால அவங்கள பார்த்த உடனே அந்த எனர்ஜி உங்களால உணர முடியுதுங்க. இந்த மாதிரி நபர்களை முதல் தடவை உங்களால தெரிஞ்சுக்க முடியலனாலும் சில நாட்களுக்கு அப்புறம் அவங்களுடைய எனர்ஜி உங்களை டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிக்குங்க. அது கணவர் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சில கருத்து மோதல்களா இருக்கலாம், மாமியார் மருமகளுக்கிடையே தொடர்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளா இருக்கலாம். இதெல்லாமே எதை சுட்டி காட்டுது அப்படின்னா, இதற்கு முந்தின பிறவிகள்ல அந்த நபர்களோடு உங்களுக்கு கர்ம பந்தம் இருந்திருக்குங்க.
அந்த விட்டகுறை தொட்டகுறை தான் இப்ப தொடர்ந்து இப்ப உங்களுக்கு இந்த மாதிரி சூழ்நிலைகளை கொண்டு வந்துகிட்டு இருக்கு. அப்ப பிரபஞ்சம் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி நபர்கள் மூலமாக உங்களுக்கு சவாலை அது முன் வைக்குதுங்க. இந்த சூழ்நிலை எப்படி நீங்க கடந்து வர போறீங்க, இந்த மனிதர்களை எப்படி நீங்க ஹேண்டில் பண்ண போறீங்க அப்படிங்கறதுதான் உங்களுக்கான முக்கியமான லேர்னிங்கா இருக்க போகுது. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில சில நபர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னா, இந்த மாதிரி நபர்களை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணலாம், இந்த மாதிரி கர்மாக்களை எப்படி நீங்க ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க அந்த நபரை உருவகப்படுத்திடுங்க. உருவகப்படுத்திட்டு ஆத்மார்த்தமா அவங்க கிட்ட மன்னிப்பு கேளுங்க, மனதுருகி மன்னிப்பு கேளுங்க. ஏன்னா நம்ம இதற்கு முந்தின பிறவியில அறியாம சில செயல்கள் செஞ்சிருப்போங்க, விழிப்புணர்வோடு இல்லாம இருந்திருக்க சான்சஸ் இருக்கு. அதனால சில செயல்கள் வந்து மற்றவங்களை காயப்படுத்திருக்கும், கஷ்டத்தை கொடுத்திருக்கும். அதனால கூட இந்த பிரிவுல இந்த நபர்கள் வந்து நமக்கு ட்ரிகர் பண்ணலாங்க. அதனால நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஆத்மார்த்தமா நம்ம மன்னிப்பு கேட்கணுங்க. டைரக்டா அந்த நபர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கலனாலும் ஒவ்வொரு நாளும் இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த நபரை உருவகப்படுத்தி விஷுவலைஸ் பண்ணி அவங்க கிட்ட மனதுருகி மன்னிப்பு கேளுங்க. நம்ம ஈகோவெல்லாம் தூக்கி போட்டுருணுங்க. கண்ணீர் மல்க மனதுருகி நம்ம மன்னிப்பு கேட்கும் போது அந்த இடத்துல அந்த கர்மா ரிலீஸ் ஆகுதுங்க. இதை வேணா நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். ஏன்னா இதை தொடர்ந்து நீங்க பயிற்சி பண்ணிட்டு வந்தீங்கன்னு வைங்களேன், அந்த நபர்கள் கிட்ட மாற்றங்களை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க பண்ணணும். இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த நபரை உருவகப்படுத்தி நீங்க ஒரு பக்கம் மன்னிப்பு கேட்கறீங்க, இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா பண்ணணும்? அவங்கள மன்னிக்கணுங்க. ஏன்னா இந்த பிறவியில அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு அதிகமான காயத்தை ஏற்படுத்தலாம். அந்த நேரத்துல நீங்க ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, இன்னும் அதிகமான கர்மாவை நீங்க இன்ஃபிளிக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அது உங்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்ப என்ன பண்ணணும், நீங்க அவங்கள ஆத்மார்த்தமா மன்னிக்கணுங்க. உங்களுடைய விழிப்புணர்வை நீங்க அதிகப்படுத்தணும், உங்களுடைய அவேர்னஸ் லெவல் இன்க்ரீஸ் பண்ணணுங்க. நீங்க உங்களை காயப்படுத்துற நபர் அறியாமையில இருக்காரு, அவர் வந்து ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்காரு, கர்மா மூலமா அவர் இயக்கப்படுறாரு. அதனால அதை பர்சனலா எடுத்துக்காம அந்த நபருடைய அறியாமையை புரிந்து கொண்டு அவரை மன்னிக்கணுங்க. நீங்க நம்ம ஈகோ தடுக்குங்க, இருந்தாலும் நீங்க அதை தாண்டி அவரை ஆத்மார்த்தமா மன்னிக்கும் போது என்ன தெரியுமா நடக்கும்? அவருடைய குணாதிசயங்கள மாற்றங்கள் வர ஆரம்பிக்குங்க. இதை வேணா நீங்க முயற்சி பண்ணி பாருங்களேன், சில வாரங்கள்லயே மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு அந்த உறவுகள்ல ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி சில சூழ்நிலைகள் பாத்தீங்கன்னா நமக்கு ரிப்பீட்டடா வந்துகிட்டு இருக்குங்க. பொருளாதார நெருக்கடியா இருக்கலாம், உடல் ரீதியான பிரச்சனைகளா இருக்கலாம், உறவுகள் சார்ந்த போராட்டங்களா இருக்கலாம். அந்த நேரத்துல நம்மளே யதார்த்தமா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருப்போம், போன பிறகு நான் என்ன செஞ்சேனோ அதனால இதெல்லாம் திரும்ப திரும்ப எனக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. அப்ப இந்த சூழ்நிலைகள்லாம் ஏதோ ஒரு விஷயத்த நமக்கு இண்டிகேட் பண்ணுதுங்க. போன பிறவில நம்ம ஏதோ ஒரு விஷயத்த கற்றுக்கொள்ளல, அதனாலதான் இந்த சூழ்நிலைகள்லாம் மறுபடியும் நம்ம வாழ்க்கையில வந்து நமக்கு ஏதோ ஒரு விஷயத்த கற்றுக் கொடுக்க வருதுங்க. அடிப்படையா நம்ம என்ன தெரியுமா பண்ணணும்? இந்த மாதிரி கார்மிக் பேட்டர்ன்ஸை நம்ம லைஃப்ல கண்டுபிடிக்கணுங்க. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நம்ம விழிப்புணர்வோடு அந்த சூழ்நிலைகளை எதிர்கொள்ளணும். குறிப்பா எதிர்ப்பு தெரிவிக்காமல் இறை சிந்தனையோட நம்ம அந்த சூழ்நிலைகளை ஃபேஸ் பண்ணணுங்க. யூனிவர்சிட்டி ஆஃப் வெர்ஜீனியால முற்பிறவியை பத்தி நிறைய ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க. ஐம்பது வருஷத்துக்கு மேல முற்பிறவியை பத்தி ஆய்வுகள் பண்ணி அவங்க டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ரொம்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, இந்த ஐந்து ஆறு வயது இருக்கிற சிறுவர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய முற்பிறவியை ஈஸியா அவங்களால ரீகலெக்ட் பண்ண முடியும் போலங்க. இந்த மாதிரி சிறுவர்கள் கிட்ட இருந்து அவங்க ஆய்வுகள் பண்ணி நிறைய அதை டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல ஒரு சுவாரஸ்யமான கேஸ் உங்ககிட்ட இப்ப நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. ரியான் ஹேமன்ஸ்ங்கிற ஒரு சிறுவன் அவங்க அம்மா கிட்ட தான் ஹாலிவுட்ல வாழ்ந்ததா சொல்லியிருக்கான். தன்னுடைய பேர் மார்ட்டி மார்டின், தன்னுடைய வீட்டுக்கு முன்னாடி ராக்ன்ற பேர் எழுதியிருக்கும், தனக்கு மூணு பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி அவன் இதை பத்தி அவங்க அம்மா கிட்ட பேசியிருக்காங்க. ஆரம்பத்துல அவங்க அம்மா இதை நம்பலைங்க. ஆனா இதை பத்தி அடிக்கடி டீட்டெயில் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கான். மார்ட்டி மார்டின்கிற நபரை பத்தி அவன் பேசிக்கிட்டே இருந்திருக்கான். ஒரு நாள் பழங்காலத்து மேகசினை எடுத்து அவன் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப அவுட் ஆஃப் போக்கஸ்ல ஒரு நபர் இருந்திருக்காரு, மார்ட்டி மார்டின் இருந்திருக்காரு. அவரை சரியா பார்த்து அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கான், அம்மா இதுதான் நான் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா இதை பத்தி ஆய்வு பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஆச்சரியமான உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. அது என்ன தெரியுமா? இந்த சிறுவன் சொன்ன மாதிரியே அந்த நபர் மார்ட்டி மார்டினுங்க. ஹாலிவுட்ல அவர் ஃபேமஸான நடிகர்லாம் கிடையாதுங்க. சினிமால நடிக்கிற எக்ஸ்ட்ரா நடிகர். அவருடைய பேரு கூட பாத்தீங்கன்னா திரைப்படங்கள்ல போட மாட்டாங்க. ஆனா அவருடைய பேரை சரியா இந்த சிறுவன் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் அவுட் ஆஃப் போக்கஸ்ல இருந்த போட்டோவை பார்த்து இதுதான் நான் அவன் சொல்லியிருக்கான். அதே மாதிரி மார்ட்டி மார்டினுக்கு மூணு பசங்க இருந்திருக்காங்க. அதாவது அவர் அடாப்ட் பண்ணியிருக்காரு அந்த காலகட்டத்துல. அவங்களுடைய பேரெல்லாம் சொல்லி அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு உண்மையான ஆய்வுகளை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ரியான் ஹேமன்சனுடைய இந்த கேஸ் ஸ்டடி பாத்தீங்கன்னா சயின்டிபிக் கம்யூனிட்டிக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சுங்க. முற்பிறவி உண்மை என்பதை தெரிந்து கொள்வதற்கான மூணாவது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இதுல மூணு கிளாசிபிகேஷன் இருக்குங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தியானம், ரெண்டாவது கனவு, மூணாவது வந்து ஹிப்னோதெரப்பிங்க. நீங்க ரெகுலரா தியானம் பண்ற நபரா இருந்தீங்க அப்படின்னா பிரபஞ்சமே உங்களுக்கு உணர்த்துங்க. நீங்க இதற்கு முந்தின பிறவிகள் வாழ்ந்திருக்கீங்க, எதனால இந்த சூழ்நிலையை சந்திக்கிறீங்க, எதனால இந்த நபர்கள் உங்க வாழ்க்கையில வந்திருக்காங்க, இதெல்லாமே காட்சிகள் மூலமாக உங்களுக்கு தியானத்துல வெளிப்படுத்துங்க பிரபஞ்சம். அதே மாதிரி ரொம்ப எளிமையா உங்களுடைய முற்பிறவியை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி ஸ்ட்ராங்கான நோக்கத்தை, அந்த இன்டென்ஷனை பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்துங்க. இப்ப என் வாழ்க்கையில நான் ஃபேஸ் பண்ற சிச்சுவேஷனுக்கும் என்னுடைய முந்தைய பிறவிகளுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா, அப்ப அது சம்பந்தப்பட்ட கனவு எனக்கு வரணும் அப்படின்னு ஆத்மார்த்தமா மனதுருகி பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. அதுக்கப்புறம் படுத்து தூங்குங்க. தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு டைரியும் பெண்ணும் பக்கத்துல வச்சுக்கோங்க. நிச்சயமா தொடர்ந்து இந்த மாதிரி நீங்க உங்களுடைய இன்டென்ஷனை வெளிப்படுத்திட்டு நீங்க தூங்குனீங்க வைங்களேன், கனவுகள்ல உங்களுக்கு இந்த பிறவிக்கும் இதற்கு முந்தின பிறவிகளுக்குமான தொடர்பு உங்களுக்கு வர ஆரம்பிக்குங்க. அந்த நேரத்துல உங்களுக்கு விழிப்பு வரும். உங்களுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உடனே நீங்க டைரியில எழுதிடணுங்க. இது மிகப்பெரிய ஆச்சரியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். பிரெயின் வைஸ்ங்கிற ஒரு psychiatrist past life regression therapy மூலமா ஆயிரத்துக்கும் மேற்பட்டோரை பாத்தீங்கன்னா அவர் அவங்களுடைய முற்பிறவிகளுக்கு அழைத்து சென்று நிறைய அனுபவங்களை அவங்களுக்கு கொடுத்திருக்காருங்க.
அவருடைய புத்தகமான மெனி லைஃப்ஸ் மெனி மாஸ்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சென்சேஷனலான புக்குங்க. முற்பிறவிகளை பத்தி நிறைய கேஸ் ஸ்டடிஸை அந்த புத்தகத்துல அவர் எழுதியிருக்காரு. ஹிப்னோ தெரப்பி மூலமாக, குறிப்பா பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் தெரப்பி மூலமாக உங்களுடைய முற்பிறவி அனுபவங்களை உங்களால பெற்றுக்கொள்ள முடியுங்க. நிறைய தகவல்கள் உங்களால தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி தெரப்பியில உங்களுக்கு கிடைக்கிற அனுபவங்கள் பாத்தீங்கன்னா அவ்வளோ விவிடா இருக்குமா, ரியாலிட்டியில அப்படியே அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற மாதிரி அவங்களுக்கு இருக்குன்னுவாங்க. இந்த பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் தெரப்பி மூலமா கிடைக்கிற இன்ஃபர்மேஷன்ஸை நிறைய ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு பண்ணி பார்த்து இதெல்லாம் உண்மைன்னு அவங்க வெரிஃபை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கே மிக அதிகமான ஒரு ஆச்சரியத்தை அதை ஏற்படுத்தி இருக்குங்க. இப்ப நான் சொன்ன இந்த மூணு விஷயங்கள் மூலமாக நீங்க பல பிறவிகள் இந்த பூமியில வாழ்ந்திருக்கீங்க அப்படிங்கறத அவங்களால தெரிஞ்சுக்க முடியுங்க. நீங்க இந்த உடல் கிடையாது, மனம் கிடையாது, அதை தாண்டி இருக்கக்கூடிய ஆன்மா உங்களுக்கு அழிவே கிடையாதுங்க. ஒவ்வொரு பிறவியிலையும் உங்களுக்கு ஒரு கதாபாத்திரம் கொடுக்கப்படுது. அந்த கதாபாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க செயல்படுறீங்க. இறைவனுடைய ஒரு விளையாட்டு தாங்க இதெல்லாமே. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா லைஃபை ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ண மாட்டீங்க. இறைவன் கிட்ட உங்களை முழுமையை அர்ப்பணிச்சு இறைவனோட திட்டம் உங்க வாழ்க்கையில நடக்கட்டும் அப்படிங்கிற அந்த புரிதலோடு நீங்க பூர்ண சரணாகதி மனநிலையில வாழ ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல புரிதலோடு உங்க வாழ்க்கையை நீங்க வாழும்போது அந்த இறை சக்தி உங்களை நேர்த்திய வழிநடத்தி உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துங்க. கடல் போல் துன்பம் வந்தாலும் கவலை உனக்கெதற்கு, கரையில் நான் உன்னை காத்து நிற்கும் போது என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.